Amazon, Flipkart இப்போ ஆஃபர் சேல் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ஆஃபர்ஸ்ல நிறைய ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஆஃபர் சேல் அப்படிங்கிறது நிறைய ப்ராடக்டை ஆஃபர்னு சொல்லிட்டு ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணி தான் விற்கிறாங்க. இப்போ வேற ஜிஎஸ்டி வேற கம்மி பண்ணியிருக்கிறாங்க. ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்கணும். ஆனால் கம்மி பண்ணல, இருக்கிற ரேட்டு சேல் பண்றாங்க. சில ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி சேல் பண்றாங்க. இது எப்படி ப்ரோ நான் செக் பண்ணி வாங்குறது அப்படின்னு தான் கேட்பீங்க. அதுக்கு நான் ஒரு சொல்யூஷன் சொல்றேன். இப்போ Flipkart, Amazon நிறைய ப்ராடக்டை சர்ச் பண்ணி பார்க்குறீங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டோடைய லிங்கை காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ இங்க டிஸ்பிளேல ஒரு லிங்க் காமிச்சிருப்பேன். இந்த லிங்கை உங்க மொபைல் ப்ரௌசர்ல ஓப்பன் பண்ணிட்டு அந்த ப்ராடக்ட் லிங்கை காப்பி பண்ணதை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து என்னென்ன பிரைஸ்க்கெல்லாம் இது வரைக்கும் சேல் பண்ணாங்க அப்படிங்கிற பிரைஸ் ஹிஸ்டரி வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். லாஸ்டா பர்ச்சேஸ் பண்ண அந்த பிரைஸும் இப்போ இருக்கக்கூடிய பிரைஸும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தாலே தெரியும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கலாமா வேண்டாமாங்கிறத. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ண இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க நம்முடைய Tech Wonder page வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.